ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன டிஃபனு, அதோட ஒரு சில டிப்ஸும் என்னங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெங்காயத்தை பஜ்ஜி கட்டையில் சீவினீங்க இந்த மாதிரி நைஸாகிடும். நான் அதுக்கப்புறமேட்டுக்கு வதக்கினீங்கன்னு சீக்கிரமாக வதங்கிடும். குருமா குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு, எல்லா மசாலாவும் போட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது ஊற்றினீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கும், டக்குன்னு கரையாது. இட்லி ஒரு சைடு வெந்துக்கிட்டு இருக்குது. நான் 2-3 முட்டையை வந்து டம்ளரில் ஊற்றினேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரே ஒரு முட்டையை தம்பி ஊற்றுறான்னா அதனால் அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். முட்டையை ஊற்றின உடனே நீங்கள் கலக்கி விடாதீங்க. அதுக்கடையில் ஒரு டிப்ஸு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலை மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு கவர் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம குப்பை போடுறதுக்கு கிச்சனில் வச்சுக்கலாம். கவர் போட்டு யூஸ் பண்ணோன்னா டக்கு டக்குன்னு கவரோடு நம்ம குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணி நிறைய வீடியோவை நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதை என்னங்கிறது போய் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்குறோம். முட்டை குழம்புக்கு நீங்கள் தேங்காய் அரைக்கும் போது ஒரு 2 பாதாமு 3 முந்திரி பருப்பு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி பால் மட்டும் எடுத்துக்கோங்க. அரைச்சா தேங்காய் பாதாம் பருப்பு விழுது சேர்க்காம பால் சேர்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.